அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, DRJ HOSPITAL அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் மிக அருகில் ரைட் சைடில் கோல்டன் நகரில் இடம் விற்பனை. மிக அருமையான இடம். வாங்க முழுவதுமாக பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur hundred feet road D R J hospital அருகில் உள்ள water canal road Alliance Orchid Springs apartment எதிரில் உள்ள நகர் கோல்டன் நகரில் இடம் விற்பனை. இருபத்தி ஒம்போதுக்கு அம் எழுபத்தி ஒன்று, இருபத்தி ஒம்போதுக்கு எழுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் காலி இடம் விற்பனை. Proper C M D A approval, south facing, இருபது அடி ரோடு. விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களை, அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு மிக அருகில் நமது இடம். வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur hundred feet road D R J hospital அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் என்ட்ரன்ஸ் அடுத்த மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். நாம் இருப்பது water canal road. Water canal ரோட்டில் நாம் இருக்கின்றோம். ஜஸ்ட்டு இந்த மெயின் ரோட்டிலிருந்து ரைட்டு திரும்பினால் கோல்டன் நகர், கோல்டன் நகரில் இந்த ரோடு. இந்த ரோட்டில் ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. கோல்டன் நகரில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, வாட்டர் கெனால் ரோடு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, வாட்டர் கெனால் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர் மட்டுமே இந்த ப்ராப்பர்ட்டி. காம்பவுண்டு காம்பவுண்டு போட்டுகின்ற இந்த ப்ராப்பர்ட்டி. இடத்தை உள்ளே பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் மொத்தம் இரண்டு பிளாட்டுகள் ஒன்றாக காம்பவுண்டு போடப்பட்டுள்ளது. ஒரு பிளாட் அளவு இருபத்தி ஒம்போதுக்கு எழுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது square feet. Proper C M D A approval உள்ளது. South Facing இடம். இந்த South Facing விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய், விலை குறைக்கப்படும். அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸிற்கு ஜஸ்ட் எதிரில் உள்ள ரோடு. நகரின் பெயர் கோல்டன் நகர். வாடிக்கையாளர்கள், மிக மிக மெயினில் இருக்கின்றது. சுற்றி உள்ள பில்டிங்கை பாருங்கள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.